மறுமலர்ச்சி திமுக மகளிரணி சார்பில் அடுத்த மாதம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு தமிழகத்தின் தாயகமான தாயகம் அலுவலகத்தில் மாநில மகளிரணி செயலாளர் மல்லிகா தயாளன் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கின்ற உலக மகளிர் நாள் விழாவில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திராவிட இயக்க போர்வாள் தமிழ்நாட்டின் உரிமை குரல் அண்ணன் வைகோ அவர்களும், கழக பொருளாளர் நெய்வேலி நகரத்தின் கருப்பு வைரம் கருத்து போராளி அண்ணன் மு. செந்தில் அதிபன் அவர்களும், வருங்கால தமிழகம் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாவீரன் அண்ணன் மல்லை சி ஏ சத்யா அவர்களும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தியாக மலர் டாக்டர் ரொகையா அவர்களும், கழகத்தின் கொள்கை விளக்கணி செயலாளர் மற்றும் உயர்நிலைக்குழு உறுப்பினர் அண்ணன் ஆ வந்தியத்தேவன் அவர்களும், கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் திருமதி ராணி செல்வின் அவர்களும் கலந்து கொண்டு மாபெரும் கருத்தரங்கத்தில் உரையாற்ற இருக்கிறார்கள். சிந்தனை கருவூலம் தந்த பெரியார் என்ற தலைப்பில் குறிஞ்சி ராம்குமார் அவர்களும், மதுவிலக்கு போராளி அன்னை மாரியம்மாள் என்ற தலைப்பில் சுகுணா கனகராஜ் அவர்களும், தமிழகத்தின் உரிமை குரல் என்ற தலைப்பில் அரசி லதா கருணாநிதி அவர்களும், மறுமலர்ச்சியின் புத்துணர்ச்சி என்ற தலைப்பில் ஐபிஎஸ் சரளா அவர்களும், ஈழ போர்க்களத்தில் மகளிர் என்ற தலைப்பில் துளசிமணி சக்திவேல் அவர்களும், மகளிர் இடஒதுக்கீடு என்ற தலைப்பில் சித்ரா வெள்ளியங்கிரி அவர்களும், உள்ளாட்சியின் மறுமலர்ச்சி மகளிர் என்ற தலைப்பில் பசீரா பானு நாசர் அவர்களும் கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை பேச இருக்கிறார்கள். இந்த மாபெரும் மகளிரணி விழாவில் கழகத்தின் அனைத்து மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொள்ளுமாறு கழகத்தினுடைய மாநில மகளிரணி செயலாளர் அக்கா மல்லிகா தயாளன் அவர்கள் அன்போடு அழைக்கிறார்.